ஹலோ. பொங்கல் அப்படியே நெய் மிதக்குது மேலே. தனியாக ஒரு பிளேட்டை எடுத்துக்கலாம். இதை முதல்ல வச்சுட்டு வந்துடுறேன், ஏன்னா இந்த பிளேட் வந்து ஃபுல்லாகிடுச்சு. இதை முதல்ல வச்சுட்டு வந்துடுறேன். ஏன்னா இது 6 மணிக்கு மேலே உள்ள கதை.
पूरी वाला बात उधर पे आएंगे अभी आते हैं।
Okay, I'm going to make.
Yeah.
நம்ம ஒரு நாள் குக்க மாறுறாங்க, ஒரு நாள் முதல்வன் மாதிரி ஒரு நாள் சமையல். நார்த் இந்தியாவில் ஃபேமஸ் அப்படிங்கிறதுனால இதை அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. But no, not better.
Not that one. Because when we put on, so it's
Okay, one enough. Yeah, okay.
Wow.
வா,
And very fluffy. Yeah.
நம்ம பரோட்டா எடுத்துருக்கு, ஹலீமு, சிக்கன் சாசேஜ், நல்லி நிஹாரி, இட்லி, பொங்கல், போஹோ அவலில் செஞ்சுருக்காங்க போஹோ. அதுக்கப்புறம் பீன்ஸில் வந்து கறி மாதிரி செஞ்சுருக்காங்க. இப்போ நட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துருக்கோம். ரொம்ப நைஸாக இருக்குது. சின்ன இட்லியாக பண்ணியிருக்காங்க, ரொம்ப நைஸாக இருக்குது.
Breakfast charges is 40 dirham plus VAT for adults, and kids below 6 is free, and 6 year to 9 year old kid is 33, 25 dirham, above 9 is full charge.
எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. தேரா கிளாக் டவர் பகுதியிலிருந்து மக்தூம் பிரிட்ஜை தாண்டி கராமா பார்பிக்யூ நேஷனுக்கு போய்கிட்டு இருக்கிறோம் காலை பிரேக்ஃபாஸ்ட் பஃபேக்காக. காலையில் 8 மணிலிருந்து பிரேக்ஃபாஸ்ட் பஃபே ஸ்டார்ட் ஆகுது. கார் பார்க்கிங் நல்ல திறந்து விரிந்த ஒரு ஏரியா இருந்துச்சு. அதனால கார் பார்க்கிங்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதற்கு முன்னாடி 2-3 தடவை பிரேக்ஃபாஸ்ட் பஃபேக்காக barbeque nation போயிருந்தேன். இந்த முறை வீடியோ எடுக்கிறதுக்காகவே போயிருந்தேன். பெரும்பாலும் நம்ம வந்து பஃபே லஞ்ச் பஃபே டின்னருக்காக தான் போவோம் பார்பிக்யூ நேஷனுக்கு. அவல் போகா, ஓகே ஓகே. இதுக்கு பீன்ஸ் கறி.
वो धनिया मिर्च सांभर बड़ा दीदी दो
சாம்பார். இது நம்ம இட்லி எடுக்கும்போது எடுத்துக்கலாம். இப்போதைக்கு தேவையில்லை. சாம்பார் இருக்குது, இட்லின்னு வரல. பொங்கல், பொங்கல் அப்படியே நெய் மிதக்குது மேலே. ஓகே, இது வந்து பூரிக்கு, பூரி கிழங்கு அதில் வச்சுருக்காங்க. இட்லி சுட சுட இருக்கு. அப்படியே
அந்த நீராவி வெப்பத்திலே வச்சிருக்காங்க.
நம்ம சாம்பாரை
தனியாக ஒரு பவுலில் எடுத்துக்கலாம்.
இது சட்னி, பொங்கல், இட்லி, போஹா எல்லாம் எடுத்துருக்குது. அதுக்கப்புறம் pan cake, waffle. This is plain waffle, right?
With caramel syrup or something you want to add on here.
Okay okay okay. நம்ம இந்த ஹனி தேவைன்னா ஹனி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை பேன் கேக் சிரப் இருக்குது, அது வந்து கேரமல் சிரப், அது அந்த சிரப்போட சேர்த்து கூட இது பண்ணிக்கலாம். அது ஸ்வீட் ஐட்டம், ரெண்டாவது பார்த்துக்கலாம். இதை க்ளோஸ் பண்ணுறேன். இதை முதல்ல வச்சுட்டு வந்துடுறேன், ஏன்னா இந்த பிளேட் வந்து ஃபுல்லாகிடுச்சு. ஓகே, இது ஆக்சுவலாக வந்து அவங்க கிரில் பண்ணுறதுக்காக இந்த கிரில் அப்படி வைக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. இது இப்போ நமக்கு அவசியப்படாது, ஏன்னா இது 6 மணிக்கு மேலே உள்ள கதை. Thank you.
Chicken,
Chicken sausage,
Halim.
haleem, Hyderabadi haleem, the famous Pakistan அந்த ஹைதராபாத் ரெண்டுலையுமே ஃபேமஸான இது ஹைதராபாத்தி. ரொம்ப நமக்கு பிடிச்ச நல்லி நிஹாரி இது. இதை எப்படி எடுக்கணும்னா ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டால் தான் கரெக்டு. ஒரு பவுல் எடுத்துட்டு வரேன் சார், ஒரு bowl. You have one bowl, the big bowl. Big. தனியாக ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். ஒரு எக் எடுத்து வச்சுக்கிறோம். பேன் கேக் வந்து கொஞ்சம் ஸ்வீட் ஐட்டம் அப்படிங்கிறதுனால லேட்டராக எடுத்துக்கலாம். அடுத்தது அடுத்த பிளேட் இது ஜூஸ். இதெல்லாம் ஜூஸ் பின்னாடி எடுத்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் இது.
கிஸ்மிஸ் நல்லா பெருசு பெருசாக வச்சுருக்காங்க. எல்லாம் மஸ்தான ஐட்டங்கள் தான். ஒரு நாள் பிரச்சனை இல்லை, வந்து ஒரு நாள் சாப்பிடலாம். இது வீக்கெண்டில் மட்டும் தான் வச்சுருக்காங்க. கேஷ்யூ, முந்திரி இருக்குது, அத்திப்பழம், பாதாம். What's is apricot? Apricot, apricot. இதெல்லாம் நட்ஸ் ஐட்டங்கள். இது என்னென்னா கிட்டத்தட்ட நம்ம ஊரில் லஸ்ஸி மாதிரி, ஆனால் கொஞ்சம் திக்காக செஞ்சுருக்காங்க. ஏன்னா தயிர், மேங்கோ, அதுக்கப்புறம் சஃப்ரான் போட்டிருக்காங்க, குங்குமப்பூ போட்டிருக்காங்க.
This is Laban,
இது வந்து பிளெயின் யோகட். இது கோல்டு மில்க். இது வந்து கோல்டு மில்க் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பிராண்ட் ஃப்ளாக்ஸ் இப்படி திருக்கிட்டா வந்துக்கிறோம், அவ்வளோதான். இது வந்து கோல்டு மில்க் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், இல்லை ஹாட் மில்க் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இது கார்ன்ஃப்ளாக்ஸு. ஏன்னா இது ஃப்ரூட் லூப்ஸ். ஏன்னா hot milk. You can heat here. Hot milk, yeah.
coffee.
Coffee. நம்மளே வந்து இங்கேயே டீ மேக் பண்ணுறோம், பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் தனித்தனியாக வச்சுருக்கிறாங்க, தனியாக மேக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கடைசியில் பார்க்கலாம்.
We are learning from that kind of thing. And here we live in Karama, so many South Indian people are working there. So that's why we plan to launch that kind of.
இவர் மாஸ்டர் செஃப், டெல்லியை சேர்ந்தவர். ஆனால் தமிழ்நாட்டு ஃபுட்டு அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தார்.
நம்ம ஒரு நாள் குக்க மாறுறோம் இங்கே. ஒரு நாள் முதல்வன் மாதிரி ஒரு நாள் சமையல். சின்ன சின்ன பூரியா நல்லா அழகாக போட்டிருக்காங்க, இது பண்ணிட்டு இருக்காங்க. இதோட
நல்ல உப்பு வருது, பூரி சாஃப்டாக இருக்கு.
The puri smoke,
parotta. ஆனால் அந்த inside stuff is there cauliflower stuff.
cauliflower, and yes, we have too many parathas with cheese paratha, cauliflower, potatoes.
Aha,
So too much varieties are there.
இது காலிஃப்ளவர் பரோட்டா. இதில் உள்ள ஸ்டஃப் வச்சிருக்கிறாங்க. அடுத்தது என்ன பண்ணிருக்காங்க? இது this is also cauliflower.
Potato, potato.
உருளைக்கிழங்கு உள்ள ஸ்டஃப் வச்சு பரோட்டா வச்சிருக்கிறாங்க. This one, this is also cauliflower. Okay, cheese also is there. This one cheese one. Okay okay okay. No, north இந்தியாவில் ஃபேமஸ் அப்படிங்கிறதுனால இதை அப்படி பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வெறும் பிளெயின் பரோட்டா போட்டு சால்னா வைப்போம். இவங்க வந்து அதை ஸ்டஃப் எல்லாமே ஸ்டஃப் பரோட்டாவாக செய்கிறாங்க. நல்லா இதுவுமே நல்லா புதுசு புதுசுன்னு இருக்குது. ஒரு ஊருக்கு. Okay, thank you thank you.
This one.
I put too much better, no, not better.
Not that one. Because when we put on, so it's, yeah.
Okay, one enough. Yeah, we can put. Okay, you can check. It's pav bhaji. இது நமக்கு முடியாது, இது வடநாட்டுக்காரங்களுக்கே உள்ளது, நம்மளால் அதை பார்க்க முடியாது, பார்த்துக்கிடலாம். என்ன pav bhaji?
This one traditional Bombay dish.
Yeah, Bombay dish, yes. Mutton keema, this one?
Chicken dessert.
Chicken gizzard. Okay.
Keema kaleji. Keema kaleji.
Okay okay. ஈரல், liver, Liver, ஈரல்.
Yes, sir.
சிக்கன் ஈரல் வச்சுருக்கிறாங்க. அது வந்து keema, mutton keema. This is for pav bhaji.
For this one is for we making omelette.
Omelettes. Omelette make பண்ணி தர்றதுக்கு நம்ம கேட்டால் ஆம்லேட் மேக் பண்ணி தருவாங்க.
We have too much varieties of that one. And here we put omelette.
This chicken mushroom.
These are mushrooms, onion.
Mushroom omelette, onion green வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
Wow, so delicious.
வா, super.
It's so delicious. So this one make good aroma and very fluffy. Yeah.
சரி, ரொம்ப நைஸாக இருக்குது. சின்ன இட்லியாக பண்ணியிருக்காங்க, ரொம்ப நைஸாக இருக்குது. பொங்கல் பார்க்கலாம். பார்க்கும்போதே தெரியுது அந்த பொங்கலுடைய இது அப்படியே நெய் அப்படி நிற்குது. கேஷியை போட்டு பக்கா. அவர் வந்து டெல்லிக்காரர், எப்படி இதை இவ்வளோ ஸ்பெஷலாக செய்கிறாருன்னு தெரியல. அவ்வளோ ட்ரைனிங் எடுத்திருக்காரு. நமக்கு நார்த் இந்தியன் ஃபுட் நமக்கு எந்த அளவுக்கு வரும்னு தெரியல. சாசேஜ் நமக்கு பிடிச்ச சாசேஜ், ஆனால் அதிகமாக இது சாப்பிடக்கூடாது. இருந்தாலும் இப்போதைக்கு இங்கே வந்ததுக்காக ஒரு தடவை சாப்பிடுவோம். சூப்பர். ஹலீம், நல்லி நல்லி நமக்கு ஸ்பூனில் ஓடாது, இதை நம்ம டேரெக்டாக வச்சு சாப்பிடலாம் கையால். ஓகே, பூரி பாஜி. அதாவது நம்ம துபாயை பொறுத்த வரைக்கும் நிறைய வெஜ் ஹோட்டல்ஸ் இருக்குது. நம்ம சவுத் இந்தியன் டெலிஷியஸ் ஹோட்டல்ஸ் இருக்குது. பூரி பாஜி, பூரிக்காக அந்த கிழங்கு கொண்டு வந்திருக்காங்க சுட சுட.
நிறைய சவுத் இந்தியன் ஹோட்டல் இங்கே இருக்குது. நமக்கு தமிழ் ஹோட்டல் இருக்குது, சவுத் இந்தியன் ஹோட்டல் இருக்குது. பொதுவாக நம்ம வந்து அங்கே ஒரு மினி டிஃபன் அப்படின்னு சொல்லி சாப்பிட போனோம்னா ஒரு 21லேருந்து 24, 25 திரகம் வரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதுபோல் இப்போ இது இங்கே வந்து இந்த டிஃபனை பொறுத்த வரைக்கும் இது வந்து பஃபே டைப்பில் இருக்கிறதுனால நம்ம எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சாப்பிடலாம். மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவை கூட இங்கே விசிட் பண்ணலாம். ரொம்ப ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு ப்ரைஸ் என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 40 திரகம், 40 திரகம் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒர்த்து தான். 40 திரகத்துக்கு மேலேயே நீங்கள் சாப்பிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வரும்போது நீங்கள் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸையும் கலெக்ட் பண்ணிக்கலாம்.
Onion omelette, mushroom omelette, masala ஆம்லேட்னு பல வகையாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் லைவ் குக் மாதிரி நம்ம கேட்டால் மட்டும்தான் போட்டு தருவாங்க. துபாயில் இருக்கிறவங்க ஒரு நாள் குடும்பத்தோடு வந்து சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப மன திருப்தியாக தான் இருக்கும். Mushroom omelette,
Watermelon juice. இதில் எதுவும் சுகர் போடல, சீனி நம்ம தேவைன்னா போட்டுக்கலாம். மின்ட்டு, ஜிஞ்சரு அண்டு லெமன் கலந்துருக்கு.
செம சூப்பர், நல்லா சாப்பிட்டாச்சு. இன்னும் ஸ்வீட் வேறு சாப்பிடணும், முடியுமான்னு தெரில, பார்ப்போம்.
ஒவ்வொருத்தருக்காண்டி ஒரு என்ன எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துட வேண்டியதுதானே. You are from?
I'm from Indian north side. I'm Haryana.
North side, Haryana. Okay.
Puri சுட்டாச்சு, waffle செஞ்சாச்சு, பரோட்டா சுட்டாச்சு, இப்போது ஜாங்கிரி. அவரளவுக்கு நமக்கு ரவுண்ட் வரல, என்ன இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்குல்ல. நம்ம சுத்தினது பஞ்சத்தில் அடிபட்ட மாதிரி இருக்குது, அவர் பக்காவாக பண்ணியிருக்கிறாரு.
கேசரி கொஞ்சம் ஸ்வீட் அதிகம்தான். கடைசியாக ஒரு ரவுண்ட் காட்டிடுறேன். இட்லி, சாம்பார், பொங்கல், நம்ம south Indian food அதிகமாக இருக்குது. உளுந்த வடை, காலையிலேயே கொஞ்சம் மட்டன், சிக்கன் சாசேஜ்னு சில ஐட்டங்கள் இருக்குது. ப்ரெட்டு, சாண்ட்விச்சஸ் நம்மளே டோஸ்ட் பண்ணிக்கலாம். கேக்கு, இனிப்பு ஐட்டங்கள், nuts, salad, sweet, tea, coffee, பால் எல்லாமே வயிறு நிறைய சாப்பிட்டு வரலாம். நல்லா சாப்பிடுவாங்களா இருந்தால் கொடுக்குற காசுக்கு மேலேயே சாப்பிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு நிறைய ஃபுட் இருக்குது. எனிவே மார்னிங் அதிகமாக நம்ம சாப்பிட முடியாது தான். ஒரு தடவை நம்ம விசிட் அடிக்கலாம். அதோட பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. சாப்பிட்டு முடிச்சிட்டு நம்ம டிப்ஸும் இங்கே எதுவும் கொடுக்க முடியாது போல தெரியுது. அவங்களுடைய சட்டையிலேயே அதை ஒட்டியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.